ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய சிவா டெக்ஸ்டைல்ஸ் தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்து ஆடி ஆடை விருந்தில் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் நீங்கள் எல்லாருமே எங்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ் தான். அதாவது பட்டு கம்மி பட்ஜெட்டில் வேணும், ஒரு 300 ரூபா 400 ரூபாய்க்குள்ளே இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். அதுவும் அந்த ரேஞ்சுக்கே வந்து ப்ரீமியமாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் ரெகுலராகவே கொடுத்துட்ருக்கோம். அதுவும் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் பற்றி உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நான் வந்து இன்ஸ்டாலையும் சரி யூடியூப் சேனல்லையும் கொடுத்துட்டே இருக்கேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தவுட் பார்டர் சாரீ 349லேருந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நான் காமிக்க போகிறேன். அதுவும் உங்களுக்கு சஃபுல் கலெக்ஷன்ஸாக வந்து வீடியோவில் வந்து கவர் ஆகிடும். ஒரு 4-5 டைப் ஆஃப் சாரீஸ் வந்து நீங்கள் இதில் பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நான் காமிக்கிறேன். இல்லை அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்னுமே நான் நிறைய கலெக்ஷன்ஸை வந்து ஷேர் பண்ணுறேன், ஆஃபரையும். பாருங்கள், இதுவுமே கம்மி பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். நல்லாயிருக்கும். ஃபேன்சியான டசல்ஸோடு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் நம்ம வந்து பார்த்தரலாம். 349 மட்டும்தான். நம்ம அந்த அண்ணா கையில் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அதே சாரீ தான் உங்களுக்கு 349க்கு கொடுக்குறாங்க. கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் அண்ட் பல்லு அந்த மாதிரியே வந்து கொடுத்துட்றாங்க. இதுவும் பார்த்தரலாம். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆல்ரெடி நான் இன்ஸ்டாவில் கூட போஸ்ட் பண்ணியிருப்பேன் இந்த வீடியோவை. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. எனக்கு அந்த கலர் பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. உங்களுக்கு 359 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப என்ன சொல்கிறது, அட்ராக்டிவான கலர்ஸோட கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது புது வரவில். நம்ம ஷாப்பில் எப்பயுமே அப்படி தான் இருக்கும். ஆனால் இப்போ ஆடி ஸ்பெஷல் உங்களுக்கு ஆடி ஆடை விருந்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? எங்கேயுமே கோயம்புத்தூரில் நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கவே முடியாது. 359 ருபீஸ்க்கு இதில் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஆன்லைன் கிடையாது. நீங்கள் அதனால் நேரடியாக வந்து தான் வந்து எடுக்க முடியும். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா எனக்கு நீங்கள் வாங்கி எனக்கு சென்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. எங்களுக்கு அதுக்கு டைமே இல்லைப்பா. ஏன்னா நம்ம போய் வீடியோ எடுத்து அதை எடிட்டிங் பண்ணி நாங்கள் அப்லோட் பண்ணுற டைமே எங்களுக்கு ரொம்ப அதில் வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு நாங்கள் பார்சல் அனுப்புறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் 349 பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு பீகாக் சாரின்னு சொன்னாங்க. நான் கலெக்ஷன்ஸ் அதை டீட்டெயில்ஸ் கொடுக்க கொடுக்க எனக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னே இதை பற்றின டீட்டெயில் கொடுக்கலாமேங்கிறக்காக தான். கலர் கான்ட்ராஸ்ட் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸும் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம ஷாப்பில் வந்து உங்களுக்கு எடுத்து அனுப்பணுன்னாலும் எங்களுக்கு டைம் வந்து எனக்கு கிடையவே கிடையாது. அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யாராவது கோயம்புத்தூரில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் வாங்கி அனுப்ப சொல்லுங்கள் தாராளமாக. ஏன்னா ஷாப்லேயும் ஆன்லைன் ஃபெசிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணணும். இல்லாட்டி யார்கிட்டையாவது சொல்லி நீங்கள் வாங்க சொல்லணும். அவ்வளோதான். இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் வந்து இருக்குது. சரிங்களா? இல்லாட்டி கோயம்புத்தூருக்கு வரும்போது கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைல்ஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Coimbatore Gandhipuram main bus stop அங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டில் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நீங்கள் கிராஸ் பண்ணி வந்தால் போதும் ஷாப்பு, சரிங்களா? அதனால் எல்லாருக்கும் வசதியாக இருக்கிற மாதிரி தான் நம்ம ஷாப்பும் வந்து அமைஞ்சிருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்தலாம். சின்ன மியூசிக்கோட இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். நான் எல்லாத்துலேயும் உங்களுக்கு டேக் வந்து மென்ஷன் ஆகிடும், சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜோதிகா சாரி, நயன்தாரா சாரீஸ் எல்லா சாரீஸும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ குவாலிட்டிங்க. அதோட அந்த மடிப்பு நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கலாம், அவ்வளோ திக்னஸ்ஸு, மடிப்பு பார்த்திங்கன்னா அப்படி வந்து நிற்கிது. கலருன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் தான் இப்போ அவைலபிளாக இருக்குதுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு 499 மட்டும்தான். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு செல்ஃபாக தான் ஒரு ப்ளவுஸு பல்லு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே சாண்டல் கலர், சில்வர் கலர் அந்த மாதிரி நிறைய கலர்ஸோடு வந்து இருக்குது. இது ஜோதிகா பேட்டர்ன் சாரீ தான், சரிங்களா? அதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்துடுச்சு மேடம் அப்படின்னாங்க. சூப்பர் சூப்பர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா அந்த மாதிரி மதிப்பு நம்ம வந்து பார்த்தோன்னே கண்ணிலேயே ஒரு 1500 ரூபா நம்ம மதிப்பு போடலாம். ஆனால் அதோடய ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஏன்னா நம்ம மற்ற ஷாப்பில் வீடியோ பண்ணுறதுனால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இங்கே வந்து உண்மையாகவே ரீசனபிளாக தாங்க எல்லா ரேட்டுமே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்துட்டிங்கன்னா வேறு ஷாப்பை நீங்கள் தேடி போகவே மாட்டீங்க. அந்தளவுக்கும் வந்து கலெக்ஷன்ஸும் ப்ரைஸும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. 599 மட்டும்தாங்க. அதாவது இது சாரீ மேனுஃபேக்சரர் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல கேட்டால் கூட இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்காது. 599 மட்டும்தான். அவங்களோட ஓன் இதுங்கிறனால அவங்களே வந்து அப்படியே வந்து மக்களுக்கும் கொடுக்குறாங்க. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் கலர்ஸ் வேணும்னாலும் கலர் ஆப்ஷன்ஸ், கலர் சாய்ஸ் கூட இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் வந்துச்சு மேம், முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. லாங் பார்டரில் பாருங்கள், 649 ருபீஸ் மட்டும்தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜோதிகா பேட்டர்ன் சரியில் எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆடி ஆடை விருந்தில் நீங்கள் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆடி தவிர உங்களுக்கு ரொம்ப பயங்கரமான ஆஃபர் வருமானு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. இந்த ஆடி தான் உங்களுக்கு பயங்கரமான ஆஃபர் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? 549 ருபீஸ்க்கு எல்லோ கலரில் உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட் சில்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி சஃப்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். எது வேணாலும் நீங்கள் பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் வச்சுக்கோங்க. ஷாப்பை விசிட் பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? அதுக்காக தான் ஷேர் பண்ணுறோம். நம்ம ஷாப்பில் என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன மாதிரி ஆஃபர் போயிட்டுருக்குது, நீங்கள் எதையாவது ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணும்போது அதை காமிச்சு எனக்கு இந்த இதெல்லாம் வேணும், இல்லை எனக்கு வேறு இது மாதிரியே வேறு இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறக்கும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா நான் அடுத்தடுத்து உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் எனக்கு வந்து நிறைய ஐடியாஸ் கொடுக்குறீங்க. அது போடுங்க சிஸ்டர், இது பண்ணுங்கள் அப்படி சொல்கிறீங்க. குறிப்பாக வந்து அந்த கோயில் வீடியோக்கு அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னால் வந்து இந்த வீடியோ மூலமாக தான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிவிட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ட் சில்கில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். 499க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், இதில் எவ்வளோ கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதை விட உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸோட கூட வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வருது, அது வேணாலும் எடுத்துக்கலாம். ஃப்ளாட் 499 மட்டும்தான். கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இதுலேயே நீங்கள் டிசைனர் ப்ளவுஸோட அந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு 499க்கு உங்களுக்கு பீகாக், பட்டர்ஃப்ளை, உங்களுக்கு நிறையா வெரைட்டி கலெக்ஷன்ஸுங்க அதெல்லாமே இருக்குது. கலர்லாம் பாருங்கள், உங்களுக்கு கலர் சாய்ஸ்லாம் நிறையவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். கலர் கான்ட்ராஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, நம்ம ஷாப்பில் இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் வேறு என்ன ஆஃபர் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். டிசைனர் ப்ளவுஸ் சொன்னேன் இல்லையா, இதுதான் டிசைனர் ப்ளவுஸோட சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸு. இது ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தாங்க வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 749க்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது அப்படியே நீங்கள் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ ஈஸியாக வந்துடும். வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆடி ஆஃபர்னால் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம ஷாப்பில் என்ன கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஃபீட்பேக்காக வந்து கொடுங்க. Bye friends.